தென்னிந்திய சினிமாக்களோட தலைநகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு காலத்தில் அது சென்னைன்னு தாங்க இருந்துச்சு. சினிமா சான்ஸு கேட்கறக்கும் சரி, கிடைச்சதுக்கப்புறம் அதில் நடிக்கவும் சரிங்க. கோடம்பாக்கத்தையே மற்ற மொழி நடிகர் நடிகைகளும் நாடின காலம் உண்டுங்க. தமிழ் பட ஹீரோயின்ஸை எடுத்துக்கிட்டிங்கனாலே இது நிரூபணம் ஆயிருங்க. ஆனால் காலம் மாற மாற அந்தந்த மாநிலங்களே சினிமாவுக்கு தேவையான அனைத்தையுமே தன்னோட மொழிகளையே வைக்க ஆரம்பித்தாங்க. அதன் விளைவாக தான் kollywood, Tollywood, mollywood, sandalwood அப்படின்னு தனித்தனியாக உருவாச்சுங்க. இதில் இப்போதைக்கு டாப்பில் இருக்கிறது என்ன அப்படின்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி இதை நம்ம ஒத்துக்கிட்டு தாங்க ஆகணும். ஏன்னா மாலிவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி தாங்க இப்போதைக்கு டாப்பில் இருக்குது. அவங்க யூஸ் பண்ணுற சிம்பிள் லைன், அதை வச்சுட்டு உருவாக்கக்கூடிய படங்கள் எல்லாமே தரமான வெற்றியை கொடுத்துட்டு இருக்குதுங்க. இந்த நிலையில தான் சமீப காலமாக மலையாள சினிமாக்கள் தமிழ்நாட்டில் நல்லாவே வரவேற்பு பெற்று நல்லா ஹிட் ஆகிட்டு இருக்குதுங்க. நல்ல கதையும் திரைக்கதையும் இருந்துச்சு அப்படின்னா மொழியை கடந்தும் படங்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கு சமீபத்திய மலையாள படங்கள் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லலாங்க. அப்படி அதை பண்ணணும் அப்படின்னா அதை ஜஸ்ட் லைக் that பண்ணிட முடியாதுங்க. இத்தனை வருஷமாக இல்லாமல் சடனாக இப்படி மலையாள படங்கள் தமிழ்நாட்டில் வரவேற்பை பெறறதுக்கு அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் இருக்குமா? ஸோ மலையாள சினிமா புதுசாக கையில் எடுத்திருக்கிற ஒரு பக்காவான வெற்றி ஃபார்முலாவை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக தமிழ்நாட்டில் ஹிட் அடித்த ஒரு சில மலையாள படங்களான கண்ணூர் ஸ்குவாட், மஞ்சுமல் பாய்ஸ், ஆவேசம் அப்படின்னு இந்த வருஷம் மட்டும் தமிழ்நாட்டில் வாரி வசூலை குவிச்சிருக்குங்க. அதுக்கு காரணம் அவங்களோட மேக்கிங் ஸ்டைலும் கதையும் திரைக்கதையும் ஒரு பக்கம் சொன்னாலும் கூட இன்னொரு பக்கம் அவங்க யூஸ் பண்ணுற அந்த வின்னிங் ஃபார்முலா தான் பழைய பாடல்களான அதை பிளேஸ் செய்கிற ஒரு டெக்னிக்குங்க. இப்போ வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னதான் கதை திரைக்கதை நல்லா இருந்தாலும் கூட வேற்றுமொழி ஆடியன்ஸை கவரணும் அப்படின்னா அவங்கள படத்தோட கனெக்ட் பண்ண வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறத மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி தெளிவாக இருக்கிறாங்க. நான் மேலே சொன்ன படங்களில் மஞ்சுமல் பாய்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அதை கொண்டாடி தீர் தீர்க்கப்பட்டுச்சுங்க. அதுக்கு காரணம் அதோட கதை நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த படத்தில் வர்ற கண்மணி அன்போடு காதலன் பாடல் தாங்க அந்த படத்தை இன்னொரு லெவலுக்கு கொண்டு போச்சுன்னே சொல்லலாங்க. கமலஹாசனும் சந்தான பாரதியும் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு ஒரு குகையை தேடி கண்டுபிடிச்சி அதில் செட்டு போட்டு அதுலேயுமே ஈஸியாக இல்லாமல் கஷ்டப்பட்டு இருபது முப்பது பேர் ரோப்பை பிடிச்சி கீழே இறங்கி போய் ஷூட் பண்ணி நடித்து வெளியாகி அப்போது வரவேற்பு கிடைக்காம படம் ஃப்ளாப்பு தாங்க ஆச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த படத்தோட ஒரு எவர்கிரீன் சாங்கை இந்த படத்தில் யூஸ் பண்ண போய் தாங்க அந்த படத்தோட வெற்றிக்கு அது மிகப்பெரிய முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. இன்னும் சொல்லப்போனால் அந்த பாட்டை யூஸ் பண்ணிட்டதுனால மட்டுமே அந்த படம் ஹிட் ஆயிருச்சுன்னு பிளைண்டாகவும் சொல்லிட முடியாதுங்க. ஏன்னா அந்த சாங்கை எங்கே பிளேஸ் பண்ணியிருக்கோங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா குணா குகையிலிருந்து தன்னோட ஃப்ரெண்டை மீட்டு வெளியே கொண்டு வர்ற சமயத்தில் பேக்ரவுண்டில் அந்த குணா சாங்கை பிளேஸ் பண்ணியிருப்பாரு டைரக்டர். அதில் ஒரு கூஸ் பம்ப்ஸே கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அந்த படத்தை திரும்ப திரும்ப போய் தேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமே ஆடியன்ஸ்க்கு வந்துச்சுங்க. இன்னும் சிம்பிள் டேர்ம்ஸில் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க்கை விடவே ஸ்மார்ட் ஒர்க் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ஸ்மார்ட் ஒர்க்கை யூஸ் பண்ணி தாங்க இந்த படமே வெற்றி பெற்றுச்சுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி தான் குருவாயூர் அம்பல நடையில் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு சாதாரண காமெடி படம் தாங்க. ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் படத்தில் ஹிட் படமான உள்ளத்தை இழைத்தா படத்தில் வந்த சூப்பர் ஹிட் சாங்கான அழகிய லைலா சாங்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்க்குற தமிழ் ஆடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேற்றுமொழி படத்தை தான் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லாமல் ரொம்பவே கனெக்ட் பண்ணிக்க முடியுங்க.
சரி, எல்லாம் ஓகே தான், இது தமிழ் சினிமாலையும் இருக்க தானே செய்யுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சுப்பிரமணியபுரம் படத்தில் ஒரு லவ் சீனில் பார்த்தீங்கன்னா சிறு பொன்மணி அசையும் அப்படிங்கிற அந்த பாட்டை பேக்ரவுண்டில் ஃபுல்லாகவே ஓட விட்டுருப்பார் சசிகுமார். அந்த சீனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த பாட்டு சுசி சுப்பிரமணியபுரம் படத்துலேயே வந்த மாதிரியான ஒரு ஃபீல் தாங்க நமக்கு கொடுத்துருக்கும். ஆனால் ஏதோ டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த முயற்சியை அதுக்கப்புறம் கையில் எடுத்துக்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுக்கு ரீசன் மேபி காப்பி ரைட்டாக கூட இருக்கலாம். ஆனால் லோகேஷ் கனகராஜ் வந்ததுக்கப்புறம் திரும்பவும் அதை கொண்டு வந்து இப்போ தன்னோட ஒவ்வொரு படத்துலையுமே அதை செஞ்சுட்டு வராருங்க. உதாரணத்துக்கு கைதி படத்தில் ஆசை அதிகமச்சு அப்படிங்கிற பாட்டு, விக்ரம் படத்தில் சக்கு சக்கு வத்தி குச்சி பாட்டு, லியோ படத்தில் கருகரு கருப்பாயி பாட்டு அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காருங்க. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா இந்த கருகரு கருப்பாயி சாங் பார்த்தீங்கன்னா அப்போது பிரபுதேவா பாடின டைமில் வந்தப்போ ஹிட் ஆனதை விடவே லியோக்கு அப்புறம் தாங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சுன்னே சொல்லலாம். லோகேஷை பார்த்து இப்போ ஒரு சில டைரக்டர்ஸ் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெட்ரோ சாங்கை யூஸ் பண்ணுறது மேட்டர் இல்லைங்க, அதை எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணால் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதை யூஸ் பண்ணணுங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக மொழியை தாண்டி அது எல்லா ஆடியன்ஸ்க்குமே ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த மலையாள சினிமா படம். நான் இதை தமிழ் சினிமாவை குறை சொல்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேங்க. ஜஸ்ட்டு தமிழ் சினிமாவும் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி அதோட கதையும் திரைக்கதையும் ஸ்ட்ராங்காகவும் குவாலிட்டியாகவும் இருந்துச்சு அப்படின்னா தமிழ் சினிமாவும் வேற்றுமொழி படங்களில் நல்லாவே வரவேற்பு கிடச்சி அந்த ஆயிரம் கோடி கனவு சீக்கிரமே நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் தமிழ் அண்ட் மலையாளி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.